சிஎஸ்கே ரசிகர்கள் சோலி முடிந்தது... கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடுனீங்க... தோனி குறித்து சேவாக் சொன்ன விஷயம். இந்த ஆண்டு IPL சீசனில் ஏழு போட்டிகளில் வெற்றி பெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பதினான்கு புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருந்தது. ஆனால் மே பதினெட்டாம் தேதி நடைபெற்ற பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியடைந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் லீக் போட்டியுடன் IPL தொடரில் இருந்து வெளியேறியது. இது சென்னை அணி ரசிகர்களை பெரும் துயரில் ஆழ்த்தியது. ஒரு பக்கம் இணையம் முழுவதும் இந்த ஆண்டு IPL தொடருடன் தோனி தனது ஓய்வை அறிவிப்பார் என செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த தகவல் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் ஒருவேளை இந்த சீசனுடன் தோனி IPL இல் விளையாடுவதை நிறுத்திவிட்டால் சென்னை அணியின் நிலைமை என்னவாகும்? இதை ஏராளமான சென்னை அணி ரசிகர்கள் யோசித்திருப்பார்கள். தற்பொழுது இது குறித்து தான் வீரேந்திர சேவாக் தனது கருத்தை வெளிப்படையாக கூறியுள்ளார். தோனியின் ஓய்வு குறித்து வீரேந்திர சேவாக் ஒரு பேட்டியில் பேசுகையில், தோனி ஓய்வை அறிவித்துவிட்டால் சென்னை அணியின் ரசிகர் கூட்டம் குறைந்துவிடும். மேலும் மற்ற மைதானங்களில் நடக்கும் சென்னை அணியின் போட்டிகளை பார்ப்பதற்காக ஆவலுடன் ரசிகர்கள் வரமாட்டார்கள் என்று கூறியிருக்கிறார். மேலும் அவர் தொடர்ந்து பேசுகையில், நாம் கடந்த மூன்று வருடங்களாக தோனியின் ஓய்வு குறித்து விவாதித்து வருகிறோம். ஆனால் அவர் தொடர்ந்து ஒவ்வொரு சீசனிலும் விளையாடி நம்மை ஆச்சரியப்படுத்துகிறார். என்னை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே கடைசி தொடரில் ஆடிவிட்டார். தற்போது தோனிக்கு நாற்பத்தி இரண்டு வயதாகிறது. இந்த நிலையில் அவர் இன்னும் ஒரு IPL தொடரில் விளையாடுவது என்பது கடினம்தான். அடுத்த வருடம் அவருக்கு நாற்பத்தி மூன்று வயது ஆகிவிடும். அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு விரைவில் காயம் இருந்தால் கூட அவரது வயதின் காரணமாக முகத்தில் வெளிப்படையாக தெரிந்துவிடும் என்று சேவாக் தோனி குறித்து பேசியுள்ளார். மேலும் அவர் தொடர்ந்து பேசும்போது, சென்னை அணியின் ரசிகர் பட்டாளம் மிகவும் பெரியது. சென்னை அணிக்கு ஏராளமான ரசிகர்களின் மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கிறது என்றால் அதற்கு தோனி தான் காரணம். சனிக்கிழமை பெங்களூரு அணிக்கு எதிராக நடந்த போட்டியில் கூட மஞ்சள் நிற ஆடையில் ரசிகர்களின் கூட்டம் அலைக்கடல் என ஆர்ப்பரிப்பதை பார்த்தோம். ரசிகர்களின் இப்படிப்பட்ட பெரிய ஆதரவு தோனி ஓய்வை அறிவித்துவிட்டால் சென்னை அணிக்கு கிடைக்காது. தோனிக்கு பிறகு சென்னை அணியின் ரசிகர் கூட்டம் பெரிய அளவில் குறைந்துவிடும். இப்போது சென்னை அணி விளையாடும் போட்டிகள் அனைத்தையும் ஊரூராக சென்று பார்க்கும் ரசிகர்கள் தோனி ஓய்வை அறிவித்த பிறகு அப்படி சென்று பார்க்க மாட்டார்கள் என்று சேவாக் கூறியுள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு IPL சீசனுக்கு பிறகு சென்னை அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி தனது ஓய்வை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் முன்னாள் இந்திய Cricket வீரர் வீரேந்திர சேவாக் தோனிக்கு பிறகு சென்னை அணியின் ரசிகர்கள் வெகுவாக குறைந்து விடுவார்கள் என்று கருத்து தெரிவித்துள்ள வீரேந்திர சேவாக்கின் இந்த கூற்று சென்னை அணி ரசிகர்களின் கவனத்தை பெற்றுள்ளது. மேலும் தோனி குறித்தும் தோனியின் ரசிகர் பட்டாளம் குறித்தும் சேவாக் கூறியிருப்பது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை இங்கே பதிவிடுங்கள்.
உங்கள் தின சேவல்.